பிரியமானவர்களே, ஆண்டவர் எந்த மனிதனை அவர் அன்போடு நோக்கி பார்க்கிறார் என்று தாவீது நமக்கு கற்றுத்தருகிறார். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். பல நேரங்களிலே ஆண்டவருடைய விடுதலைக்காக நாம் காத்து நிற்கிறோம். நிறைய ஊழியர்களிடத்தில் நம்முடைய ஜெபக்குறிப்பை சொல்லுகிறோம். ஆண்டவரே, ஆண்டவர் என்னை விடுவிக்கும்படி எனக்காய் ஜெபியுங்கள், எனக்கு இப்படி ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது, அதில் கர்த்தர் எனக்கு நியாயம் செய்யும்படி நீங்கள் ஜெபியுங்கள், அல்லது எனக்கும் என் அண்டை வீட்டுக்காரருக்கும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது காவல் நிலையத்தில், அதில் ஆண்டவர் என் பக்கத்தில் நின்று நியாயம் செய்யும்படி, அவர் என்னை விடுதலை செய்யும்படி ஜெபியுங்கள் என்று பல நேரங்களிலே பல ஊழியர்களை தேடி நாம் போகிறோம். நல்லதுதான். ஆனால் ஆண்டவர் நமக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது, நம்ம ஒரு இக்கட்டிலே மாட்டி மாட்டிக்கொள்ளும் பொழுது, ஒரு தீங்கு நாள் வரும் பொழுது ஆண்டவர் நம்மை விடுவிக்க வேண்டுமானால் அவர் நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறார். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். தேசத்தின் விளிம்பு நிலை மனிதர்கள் மேல், தேசத்திலே தேவையோடு இருக்கிற மனிதர்கள், எந்த உதவியும் இல்லாத அந்த மனிதர்களை, அவர்கள் மேல் நம்முடைய சிந்தனை இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ஒரு நாள் பெதஸ்தா குளத்தண்டை வந்தார். ஐந்து மண்டபங்கள் உண்டு. ஏராளமான வியாதியஸ்தர்கள் அங்கே இருந்தார்கள். உள்ளே வந்த ஆண்டவர் நேரடியாய் ஒரு வாலிபனை போய் பார்க்க, முப்பத்தெட்டு வருடம் அவன் படுத்த படுக்கையாகவே இருக்கிறான். திமிர்வாதக்காரன், கைகால் அசைக்க, உடலை அசைக்க முடியாத ஒரு வியாதி. அவனை யாராவது தூக்கி கொண்டுதான் வர வேண்டும். முப்பத்தெட்டு வருஷம் வியாதியாய் இருக்கிறான். அவனிடத்தில் போய் ஆண்டவர் கேட்டார், சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அவன் சொன்னான், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை.
எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. அந்த ஐந்து மண்டபங்களிலே அத்தனை வியாதியஸ்தர்கள் இருக்கிற அந்த இடத்துல ஆண்டவர் இந்த ஒரு மனிதனை தேடி ஏன் போனார்? அவனுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. அப்படிப்பட்ட மனிதர்களின் மேலே ஒரு இரக்க சிந்தை உள்ளவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் சொல்லுகிறார், சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், அவன் தேவனை தரிசிப்பான். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த காலை தியானத்தில் எங்களுடைய சிந்தனைகள் விளிம்பு நிலை மனிதர்கள் மேல், ஆண்டவரே தேவை உள்ள மனிதர்கள் மேல், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எப்போதும் நாங்கள் இரக்க சிந்தையோடு இருக்க எங்களுக்கு உதவி செய்திருளும். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.